ஸோ நான் ஒரு சாமானிய மனிதன், எனக்கு வந்து இந்த மாதிரி தூய்மையெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. உணவில் தூய்மையாக இருக்கட்டும் அல்லது பிரம்மச்சரியமாக இருக்கட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் உங்களுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த ஆர்கனைசேஷனில் கண்டினியூ பண்ணலாமா? இல்லை நீங்கள் பிரம்மச்சரியம் கடைபிடிக்கல, நீங்கள் தூய்மையான உணவை சாப்பிடல, அதனால நீங்கள் எங்கள் சென்டருக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இதில் முக்கியமானது என்னென்னா, யாருமே இங்கே வந்த முதல் நாள்ல இருந்தெல்லாம் எதுவும் ஃபாலோ பண்ண போகிறதில்ல. அப்போ எங்கேருந்து இந்த பவர் கிடைக்குது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல சாது சன்னியாசிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தியாகம் செய்து இந்த தூய்மையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போ நம்மளால் மட்டும் எப்படி இந்த இயக்கத்தில் இருக்கிறவங்க பண்ண முடியுது? ஏன்னா அவங்க அது கூட தான் கம்பேர் பண்ணுறாங்க. அவங்க கஷ்டப்பட்டு பண்ணதை அப்போ இங்கேயும் கஷ்டப்பட்டு தான் பண்ணணுமோ?
ம்
ஆனால் இங்கே இருக்கிற ஒரு மிக முக்கியமான அட்வான்டேஜ் என்னென்னா, என்னை பற்றிய ஒரு புரிதல், என்னை வழி நடத்தக்கூடிய இறைவனை பற்றிய ஒரு மிகச்சரியான புரிதல், பிறகு இந்த நேரத்தில் இதை செய்துதான் தீர வேண்டும் என்ற ஒரு அவசியத்தன்மையுடைய புரிதல், இந்த மூன்றும் சேர்ந்து எனக்குள்ள ஒரு கிளாரிட்டி கொடுக்கிறது. இந்த கிளாரிட்டி தான் நான் ஏற்கனவே தூய்மையாக இருந்தேன், இடையில் இற இழந்து விட்டேன், இப்போ மறுபடியும் என்னோடய ஒரிஜினல் ரூட்டுக்கு நான் போகிறேன். I am not creating anything new. நான் மறந்து போனதை மீண்டும் பின்பற்ற போகிறேன் அப்படின்ற ஒரு தெரிதல் ஏற்படும் பொழுது இந்த நாலெட்ஜ், இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ப்ளஸ் இது ஒரு I am not doing, நான் மட்டும் போகலை, என்னோடய பயணத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் என்னோட பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அஃப்கோர்ஸ் இந்த உலகத்தோட டோட்டல் பாப்புலேஷனை பார்க்கும்போது வெரி மைல்டு தான், இருந்தாலும் எல்லோரும் பயணிக்கிறார். அவர்களால் பயணிக்க முடியும் என்றால் என்னாலும் பயணிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை, இது எல்லாம் சேர்ந்து முதல்ல இந்த பிறவியில் இப்போ நடக்கிற வாழ்க்கையை நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையாக மாற்றுகிறது. அடுத்து சொர்க்கம் வரப்போகிறதோ, அதுக்கு நம்ம போக போகிறோமோ, அது நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் இந்த பிறவியில் இங்கே இருக்கக்கூடிய டென்ஷன், கஷ்டங்கள் இதையெல்லாம் வந்து மாற்றிக்க முடியுது. உதாரணத்துக்கு ரொம்ப சிம் ப்ராக்டிக்கலாக சொல்ல போனோன்னா, வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனையோடு வராங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். பெரும்பாலானவர்கள் தெரிந்து புரிந்து கூட திருமணம் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்ணி கூட பண்ணிக்கிறாங்க. ஆனால் கூட திருமணம் ஆன பிறகு கருத்து வேறுபாடுகள் வரும்போது அவங்களுக்குள்ளேயே பிளவுகள்லாம் வருது. அப்படிப்பட்டவங்களாம் வருகிறார்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஈகோயிஸ்டிக், நான் ஆணுன்ற ஆங்கிளில் என்னோடய பிரச்சனையை பார்க்குறேன், அவங்க பெண்ணுன்ற ஆங்கிளில் பார்க்குறாங்க. ஒரு சில குடும்பத்தில் இவர் ஒரு தவறாக இருக்கலாம், இல்லை அவர் தவறாக இருக்கலாம், ரெண்டு பேர்லையும் பாதி பாதி இருக்கலாம், யாரும் நம்ம பண்ண போகிறது. ஆனால் இங்கே வந்த பிறகு நான் ஒரு ஆத்துமான் இவரும் உணர்கிறார், அவரும் ஒரு ஆத்துமான் உணர்கிறார், இவர் தன்னுடைய தவறை சரி செய்ய விரும்புகிறார், அவர் தன்னுடைய தவறு, இதெல்லாம் வரும்போது இந்த குடும்பத்தில் ரிலேஷன்ஷிப் இன்னும் பெட்டராக மாறுது. வீட்டில் இருக்கிற பல தவ தவறுகள் குறைஞ்சி life is becoming more. So அதுதான் அவங்க ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. Present life is becoming more easy and understanding and better. ஏன்னா எவ்ரி ஒன் அவங்க அவங்கள கரெக்ட் பண்ணிக்கிறாங்க, அடுத்தவங்கள பின் பண்ணுறது முன்னால். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வர வர இது வந்து ஃப்யூச்சரையும் பெட்டராக மாற்ற ஆரம்பிக்கிறது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளோட ப்ரெசன்ட் லைஃப்பை ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணுவோம்.
ஸோ இந்த ப்ரெசன்ட் லைஃப் என்ஜாய் பண்ணும்போது ஃப்யூச்சர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அடுத்து போனஸ் மாதிரி தான் நமக்கு கிடைக்கிற ஆரம்பிக்கிறது.
ஸோ என்னால் வந்து இப்போ இனிஷியலி இந்த பிரின்சிபல்ஸ்லாம் எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தால் கூட ட்ரை,
ஆரம்பிக்கலாம், நீங்கள் ஆரம்பிக்கலாம். எல்லாருமே அப்படி தான் படிப்படியாக தான் நாங்கள் மாறி வந்திருக்கோமே தவிர யாரும் முதல் நாளே ரைட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் சொன்ன முதல் முதல்ல வகுப்புகள் கேட்க கேட்க என்னுடைய மெச்சூரிட்டி அதிகமாகிறது, என் மேலேயே எனக்கு இருக்கிற தைரியம் அதிகமாகிறது. ஓ, என்னால் இதை பண்ண முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் முதல் நாள் சாப்பாடு விஷயங்கள் வரும், சாப்பாடுலாம் பண்ண முடியாதுன்னு நினைப்பேன். ஆனால் இந்த கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது என்னால் முடியும். உடனே என் மேலே எனக்கு தைரியம் வரும், என்னாலேயும் வெஜிடேரியன் ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கு அடுத்த நாள் வரும், ஐயோ வெஜிடேரியன் மட்டும் ஃபாலோ பண்ணதில்லை, வெளியிலையும் வெஜிடேரியன் சாப்பிடாம வீட்டில் சமைச்சு சாப்பிட முடியும். அடுத்த லெவல் நான் முன்னேறுவேன். எனக்கு என்னோடய மெச்சூரிட்டி டெவலப் ஆயிருக்கு, என்னோட பெனிஃபிட் டெவலப் ஆயிருக்கு. ஸோ அது ஆகும். இப்படி வரும்போது படிப்படியாக வரும்பொழுது என்னோடய குடும்ப வாழ்க்கையிலும் வர முடியும். ஆனால் அதற்காக நாம் ஒருபொழுதும் குடும்பத்தில் இருக்கிறவர்களை தனியாக பிள விலக சொல்லவில்லை. குடும்பத்தில் இருங்க, உங்கள் குழந்தைகளை எல்லாம் கண்டிப்பாக செய்தே தான் தீர வேண்டும். உங்கள் உங்களை ஆமாம் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பயம் வரக்கூடாது.
இன்ஃபேக்ட் நல்லாவே பார்த்துக்க முடியும்.
இவர்கள் இங்கே போனதுனால நம்மளை விட்டு போயிடுவாருன்ற பயம் வரக்கூடாது. நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு உங்கள் கடமைகள் சரியாக செய்வேன்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுங்கள். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு கோஆப்ரேஷன் கொடுங்கன்னு உங்களுடைய கூட இருக்கிறவங்களுக்கு புரிய வச்சிட்டிங்கன்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அனுசரித்து போவார்கள். ஸோ அந்த ஆங்கிளில் தான் இங்கேயும் எவ்வளோ குடும்பத்திலோட இருக்கிறவங்க வந்து பயிற்சி, அவங்க தான் மிக முக்கியமான ஸ்ட்ரென்த்து. கொஞ்சம் சிஸ்டர்ஸு அவங்க இவங்கெல்லாம் முக்கிய முழு நேரமாக சென்டரில் இருக்கிறாங்க. ஆனால் மீதி எல்லாரும் குடும்பத்திலேருந்து குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு அவர்களை இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக பல நேரம் நேரங்களை கொடுக்கிறார்கள், உடல் பொருளை கொடுக்கிறார்கள், எல்லாத்தையும் கொடுத்து இயக்கிட்டுறாங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து. ஆனால் எல்லாருக்குமே இறைவனுடைய விதி ஒன்று தான், மனம் சொல் செயலில் தூய்மையாக இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள முடியும். அது யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த மெச்சூரிட்டி வருவதற்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். தாராளமாக நீங்கள் வரலாம், வகுப்பு கேட்கலாம். நீங்கள் வந்தால் படிப்படியாக உங்களுக்கே அது நம்பிக்கை ஏற்படும், என்னால் நடக்க முடியும்னு. அப்போ நீங்களாக ஏற்படுத்துகிற ஒரு முடிவு தானே தவிர யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி இது வந்தால் தான் நீங்கள் வரணும் அப்படிலாம் ஒன்றும் கனெக்ட் பண்ணுறது.
Thank you brother. மிக அழகான விளக்கங்கள், ரொம்ப அழகான அண்டர்ஸ்டாண்டிங். அப்போது இந்த ஆர்கனைசேஷன் பற்றி, இதோடைய ஸ்பிரிச்சுவல் பிரின்சிபல்ஸ் பற்றி இருந்த பிரம்மைகள் எல்லாம் விலகியிருக்கு. ஸோ இதை பார்ப்பவர்களுக்கு ஒரு ட்ரை கொடுங்க. இந்த ஒரு உங்களை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்டெப் கற்றுக்கோங்க, ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, யார் இந்த பயணத்தில் பாதியில் நின்று போனாங்களோ இது ரொம்ப கஷ்டம்னு கூட சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு அது கஷ்டமாக இருந்திருக்கலாம், உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கலாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டிசிப்ளின்ஸ் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக, என்னுடைய ஸ்பிரிச்சுவல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை உயர்த்துவதற்காக அப்படின்ட்டு நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்தோம்.
சொல்லுவாங்க சில நேரத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க, புத்தகத்துடைய கவரை பார்த்து அதை டிசைட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க.
பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி நம்ம தூரத்துலேருந்து யாரோ சொல்ல கருத்துக்களையோ யாரோ சொல்கிற விஷயங்களை பார்க்காம நீங்கள் வாங்க, இந்த விஷயங்கள்லாம் கேளுங்க. அப்படியே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அங்கே இருக்க சீனியர் டீச்சர்ஸுங்க இருப்பாங்க, உங்களை அவங்க கூட உட்காந்து பேசி உங்களுடைய மனசை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். அப்படி தெளிவுபடுத்திட்டு நீங்களே எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்தால் மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஃபோர்ஸ் பண்ணாலும் அந்த அந்த விஷயங்கள் பர்மனெண்ட்டாக இருக்காது. சில நாட்கள் இருக்கும், சில நாட்கள் இருக்காது. உங்களுக்கு இது தேவை என நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் கடைசி வரை ஏற்படுத்த முடியும். அப்படி தான் இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருவரும் தானாக விரும்பி ஏற்றுக்கொண்டதுனால தான் இந்த இயக்கம் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறது. உங்களாலும் முடியும், எங்களால் முடியும் என்றால் உங்களாலும் முடியும். நீங்கள் நெருங்கி வந்து பாருங்கள், தூரத்திலிருந்தே பார்க்க வேண்டாம். ஓம் சாந்தி.
Thank you brother. Om Shanti.